POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. தெரு மற்றும் சாலைகளின் பெயர்களில் ஜாதி அடையாளங்களை நீக்கும் அரசாணைக்கு விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் விசிக கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் நன்றி தெரிவித்து பேட்டியளித்ததை காணலாம் வாங்க.
அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. அதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஊர்களிலே இருக்கின்ற தெருக்களின் பெயர்களில் சாதி அடையாளங்களை நீக்கி தலைவர்களுடைய பெயர்களை சூட்டுமாறு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை வழங்கி அரசாணையாக தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. தந்தை பெரியார் அவர்களுடைய நூற்றாண்டு சமயத்திலே 1978ஆம் ஆண்டு இதே போன்ற அரசாணையை அன்றைக்கு இருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலான அரசு வெளியிட்டது. அந்த அரசாணையின்படி பெயர்கள் மாற்றம் செய்யப்பட்டன. தெரு பெயர்களிலே இருந்த சாதி பின்னொட்டுகள் அகற்றப்பட்டன. ஆனால் பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் அது முளைவிட்டு விட்டது. 2018ஆம் ஆண்டிலே இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு இந்த அரசாணையை செயல்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனாலும் அன்றைய அதிமுக அரசு அதை செயல்படுத்தவில்லை. எந்த எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை நிறுவினாரோ, எந்த எம்ஜிஆர் அவர்கள் இந்த அரசாணையை வெளியிட்டாரோ அந்த அரசாணையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அரசு நிறைவேற்றவில்லை. திமுக அரசு அமைந்ததும் 2021ஆம் ஆண்டு நான் இதை ஒரு வேண்டுகோளாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு கடிதமாக அளித்தேன். அதிலே இந்த அரசாணையை நிறைவேற்ற வேண்டும். அது மட்டுமல்லாமல் பள்ளி கல்லூரிகள் போன்ற கல்வி நிறுவனங்களில் பெயர்களில் இருக்கும் சாதி அடையாளங்களையும் நீக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்தேன். ஏற்கனவே அத்தகைய அடையாளங்களை நீக்குவதற்கான முன்முயற்சிகளை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது. இப்போது தெரு பெயர்களில் இருக்கின்ற சாதி பின்னொட்டுகளை, அடையாளங்களை நீக்குவதற்கு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாடு சமூக நீதி வரலாற்றிலே ஒரு வரலாற்று நிகழ்வாகும். எனவே இத்தகைய சாதனையா நிகழ்த்தி இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை சரியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இது உள்ளாட்சி அமைப்புகளுடைய பொறுப்பு.
இதை உள்ளாட்சி அமைப்புகள் நிறைவேற்ற தவறினால் அவர்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியை நிறுத்தி வைக்க வேண்டும். அரசாணையை நிறைவேற்ற தவறினால் அவர்களுக்கான நிதியை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
சரி சார், இப்ப ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து மேம்படுத்தும் கவர்மெண்ட். ஆனா 100 நாள் திட்டத்தை வந்து குறைக்கிறதுக்கான காரணமா, அதுக்கான ஊதியத்தை குறைக்கிறதுக்கான காரணமா வந்து மத்திய அரசு என்ன சார் சொல்றாங்க?
இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடித்து அவருடைய கார்பரேட் கூட்டாளிகளுக்கு இந்த நாட்டினுடைய பொது வளங்களை எல்லாம் கைமாற்றி விடுவதையே நோக்கமாக கொண்டிருக்கிறது. 2014ஆம் ஆண்டிலே பொறுப்பேற்றதும் இந்த திட்டத்தையே ஒழித்து கட்டுவதற்கு மோடி முயற்சித்தார். அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட காங்கிரஸ் கட்சி உட்பட எல்லா கட்சிகளும் போராடியதன் காரணமாக இந்த திட்டம் தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஆனால் இதற்கு ஒதுக்கப்படுகிற நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறார்கள். பட்ஜெட்டிலே ஒரு நிதியை சொல்லுவது, ஆனால் அதை மாநிலங்களுக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து விடுவது. இதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முதல்ல பட்ஜெட்ல ஒரு அறிவிப்பு இருக்கும், அதுக்கப்புறம் ரிவைஸ்டு பட்ஜெட்ல வேற ஒன்று, அந்த எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு செலவிட்டு இருக்கார்கள் என்று பார்க்கும்போது அதை விட குறைவாக இருக்கும். இது ஒவ்வொரு ஆண்டும் இப்படி செய்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு கடந்த ஆண்டு வந்து 81 லட்சம் மனித வேலை நாட்கள் உருவாக்கப்பட்டது. அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இன்றைக்கு மிக மிக குறைவாக அதற்கான இது விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டும் 81 லட்சம், அதுபோல இப்ப கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் ஒதுக்கப்பட்ட குறிப்பிடப்பட்ட இலக்கை விட மிக குறைவாக இந்த ஆண்டு இலக்கு நிர்ணயித்திருக்கிறார்கள். போன ஆண்டிலிருந்து ஐந்தில் ஒரு பங்குதான் இந்த ஆண்டு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. விழுப்புரம் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் அங்க மக்களுக்கு இழப்பு ஏற்படுகிறது. அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் கடந்த ஆண்டு அவர்கள் பெற்ற ஊதியத்தில் பாதி அளவுக்கு இழப்பு ஏற்படுகிறது. இது கிராம பொருளாதாரத்தையே மிகவும் கடுமையாக பாதிக்கும், ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும். எனவே இதை உடனடியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுடைய கவனத்துக்கு எடுத்துச் சென்று ஏற்கனவே இதற்காக கடிதம் எழுதியிருக்கிறார். திமுக தலைமையில் ஆர்ப்பாட்டம் கூட நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அது போதாது. எதிர்வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் இது தொடர்பாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசை வலியுறுத்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியில கூடுதலாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு ஒதுக்க வேண்டும். ஏன்னா இங்கதான் கிராமப்புற விவசாய கூலிகள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே இந்த நிலையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டிலேயே கூடுதலான நிதியை விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், உளுந்தூர்பேட்டை பகுதி மக்களுடைய குடிநீர்
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.